Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பன்னெண்டு வருஷம் கழித்து ஒரு சிஸ்டர் வந்து pregnant ஆகியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பாய் பேபி, ஆண் குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப ஹாப்பியாக பியூர் தமிழில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. படிக்கும் போதே ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா P C O D, irregular periods and obesity வந்து இருந்திருக்கு. ஒபேசிட்டினா அதிகமான உடல் எடை, நார்மலை விட ரொம்ப குண்டாக இருப்பாங்கள்ல, அவங்கள தான் ஒபேசிட்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தாறு வயசில் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாக எனக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு. நீங்கள் சொன்ன டிப்ஸை வந்து என்னோடய வாழ்க்கையில் நான் செயல்படுத்தி எனக்கு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்க. பார்க்கும்போதே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. சம்டைம்ஸ் தோணும், நம்ம வந்து போட்டதையே போடுறோம், நமக்கு வந்து யூடியூப் வந்துட்டு நம்மளோட கெரியர் கிடையாது, ஆனால் நம்ம வந்து அதை போட்டுட்ருக்கோம். ஒரு சைடு வந்து ஹாப்பியாக இருக்கும், ஒரு சைடு வந்து சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு மாதிரி போட்டதையே போடுறோமே, இந்த கண்டென்ட்டே போடுறோமே, யாராவது வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க, உங்கள் சேனல் பேர் என்ன அப்படின்னு கேட்டால் ஒரு மாதிரி ரொம்ப ஹாப்பியாலாம் சொல்ல மாதிரி ஒரு மாதிரி கூச்சப்பட்டுட்டே தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து இதெல்லாம் இவங்க டிப்ஸ் போடுறாங்க, இது இவங்க என்ன டாக்டரா, இவங்க வந்து ஏமாத்துறாங்களோ அப்படின்னு ஏதாவது நினச்சிருவாங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு ஒரு மாதிரி தயக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கெல்லாம் ஆன்சர் தான் நான் இந்த மாதிரி கமெண்ட்டை வந்து நான் நினைக்கிறேன். எனக்கு நானே சொல்லிக்கிறேன் ஆன்சர், நீ நீங்கள் பண்ணுறது வந்து தப்பு கிடையாது, ஏதோ ஒன்றால் ஒருத்தவங்களுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு எனக்கு நானே சொல்கிறது மாதிரி தான் இந்த கமெண்ட்டை வந்து நான் பார்க்குறேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பன்னெண்டு வருஷம் கழிச்சு உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு, நீங்கள் சொன்ன டிப்ஸை நான் ஃபாலோ பண்ணி நான் pregnant ஆயிருக்கேன் அப்படின்னு ஒருத்தவங்க வாயால் சொல்கிறாங்க அப்படின்னா இதை விட நமக்கு என்ன வேணும்? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அந்த கமெண்ட் பண்ணவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. நீங்கள் பண்ண கமெண்ட் வந்து எனக்கு வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. நான் அந்த கமெண்ட் படிக்கிறப்போ ரொம்பவே லோவாக இருந்தேன். அந்த கமெண்ட் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. Thank you so much. அவங்க என்னெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து வெந்தய தேநீர் வந்து எடுத்திருக்காங்க. அதாவது வெந்தய டீ வந்து எடுத்திருக்காங்க. P C O D, irregular periods, unexplained infertility எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வெந்தய டீ எடுங்க, அது ஒரு மேஜிக் ரெமிடி. வெந்தயம் வந்து முடிஞ்ச அளவு வந்து ஃபுட்டில் நிறையா சேர்த்துக்கோங்க. வெந்தயம் ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களோட இரகுலர் பீரியட்ஸை சரி பண்ணுறதுக்கு, பிசிஓடியை சுற்றி இருக்கக்கூடிய நீர்க்கட்டியை கரைக்கிறதுக்கு, ஹார்மோன் இம்பேலன்ஸை சரி பண்ணுறதுக்கு, வெயிட் அதிகமாக இருந்தால் குறைக்கிறதுக்கு, கேலரி பேர்ன் பண்ணுறதுக்கு, பாடியை கூலாக்குறதுக்கு, எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா வெந்தய டீ வந்து ஒரு அருமருந்து. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிராம்பு தண்ணீர் வந்து எடுத்திருக்காங்க. கிராம்பு தண்ணீர்னால் க்ளோ வாட்டர் நம்ம சொல்கிறோம்ல, இது எதுக்கு அப்படின்னா எக் ரிலீஸ் ஆகிறதுக்கு. வெந்தய டீ, க்ளோ வாட்டர் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூவாக எடுக்கணும். வெந்தய டீ மட்டும் எடுத்திங்கன்னா ஒரு பெனிஃபிட்டு, க்ளோ வாட்டர் எடுத்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பெனிஃபிட் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளை காராமணி எடுத்திருக்காங்க. இந்த காராமணி நிறைய நான் கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் அந்த காராமணியை பற்றி நிறைய இடத்துல சொல்லிகிட்டே இருக்கேன். காராமணி வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அதில் ஃபோலிக் வந்து நிறையா இருக்குது. பயிறு வகைகள் எல்லாத்துலேயுமே ஃபோலிக் இருக்குது, ஆனால் கார்பும் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அதை கரெக்டாக புரிஞ்சு எடுத்துக்கணும், அளவாக எடுத்துக்கணும். இப்போது ரைஸும் நிறையா சாப்பிட்டு நீங்கள் சுண்டல் வகைகளும் நிறையா சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பிசிஓடி சரியாகவே ஆகாது.
ரைஸை கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் சுண்டல் வந்து நிறையா எடுக்கணும். சுண்டல் வகை இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஃபோலிக் அதிகமாக இருக்கக்கூடியது இந்த காராமணி, அதுக்கப்புறம் பச்சைப்பயிறு. இது ரெண்டும் அதிகமாக சேர்த்துக்கோங்க. வாரம் ரெண்டு நாள் காராமணி சேருங்க, ரெண்டு நாள் பச்சைப்பயிறு சேருங்க, ஒரு நாள் கருப்பு கொண்ட கடலை சேருங்க. அஞ்சு நாள் வந்துருச்சா, இப்படி அஞ்சு நாள் எடுத்தால் கூட ஓகே தான் உங்களுக்கு. இல்லைனா முடிஞ்சால் டெய்லி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் காராமணி வேக வச்சு சாப்பிடுங்க. டெய்லி வேணாம், ஒரு சின்ன கப்பு நீங்கள் டெய்லி சாப்பிட்டாலே போதும். அதாவது சாரி நிறையா வேணாம், சின்ன கப்பு நீங்கள் ரெகுலராக நீங்கள் பயிர் சேர்த்துக்கிட்டாலே போதும். ரொம்ப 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 நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பழம் காய்கறிகள்லாம் நிறைய எடுத்திருக்காங்க. இதுதான் நான் தொடர்ந்து சொல்கிறது. பிசிஓ இருக்கவங்க கார்போஹைட்ரேட் கம்மி பண்ணிவிட்டு நல்லா fresh fruits, vegetables, green vegetables, protein இருக்கக்கூடிய பயிறு, நட்ஸு, நான்வெஜ்ஜில் egg, chicken, fish, walnut, chia seeds இதெல்லாம் எடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யோகா மற்றும் உடற்பயிற்சி செஞ்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் மெயினானது. ரெமிடி, ரெமிடிக்கு ஈக்குவல் இந்த யோகா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி தான். நிறைய பேரை நம்ம பார்க்குறோம், நிறைய பேர் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிக்கு இப்போ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க. ரொம்ப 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 ஹாப்பி. நான் முதல்லாம் கமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இது மட்டும்தான் சொல்லுவேன், ரெமிடி மட்டும்தான் சொல்லுவேன். ஆனால் இப்போ எல்லாம் பார்க்க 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 ரெமிடி கூடயே வெந்தயட்டி க்ளோ வாட்டர் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டின்றதை நான் மென்ஷன் பண்ணுறேன். அதுக்கு காரணம் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா ரெமிடியை மட்டும் சொன்னனால அது மட்டும் போதும்னு நினைக்கிறீங்க. கிடையாது, அதுக்கு ஈக்குவலாக நீங்கள் இதுவும் எஃபர்ட் போடுங்க. ரெமிடி மட்டும் எடுத்து ப்ரெக்னென்ட் ஆகிறவங்க இருக்காங்க, ப்ரெக்னென்ட் ஆயிடலாம், அது டவுட் இல்லை. ஆனால் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெமிடிஸ் மட்டும் எடுக்கும்போது ஒர்க் ஆகிறது இல்லை. அதை நானே பார்க்குறேன். ரெமிடி மட்டும் எடுத்தால் உங்களுக்கு ரெகுலர் ஆகிறது இல்லை. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணால்தான் ரெகுலர் ஆகுது. அதை நீங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி செக் பண்ணுறதா இருந்தால் ஓகே, ஒரு மூணு மாதம் ரெமிடி எடுங்க, ரெகுலர் ஆகலைன்னா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணுங்கள். ஆனால் எனக்கு மூணு மாதம் டிலே டிலே ஆக வேணாம், நான் இப்போவே எனக்கு நான் ப்ரெக்னென்ட் ஆகணும்னு ஆசைப்பட்றேன்றவங்க ஃபிசிக்கல் ஆக்டிவும் நீங்கள் வந்து இன்க்ளூட் பண்ணிக்கோங்க ஸ்டார்டிங்லேருந்தே. முதலில் எனக்கு உடல் எடை குறைந்தது, பின்பு மாதவிடாய் சுழற்சி முறையாக வந்தது, பின்பு நான் கருவுற்றேன். உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டை குறைச்சிருக்காங்க. வெயிட்டு குறைச்சோன்னே குறைச்சோன்னே பீரியட்ஸ் ரெகுலர் ஆயிருக்கு. பீரியட்ஸ் ரெகுலர் ஆனோடனே சூப்பராக ப்ரெக்னென்ட் ஆகி அழகாக குழந்தை பெற்றுக்கிட்டாங்க. ரொம்ப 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 ஹாப்பி. வெயிட்டாக இருக்கவங்க குறைங்க. வெயிட்டோட நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் ட்ரீட்மெண்ட் ஒர்க் ஆகுமான்றது ஷியோர் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஒபேஸாக இருக்கும்போது ப்ரெக்னென்ட் ஆனால் காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதுக்கு நிறைய நிறைய வாய்ப்பு இருக்குது. நெகட்டிவ்னு கிடையாது, அதான் உண்மை. ப்ரெக்னெண்ட்டாக வெயிட் அதிகமாக இருக்கும்போது ப்ரெக்னென்ட் ஆகிறது அந்தளவுக்கு நல்லது கிடையாது. ஸோ முடிஞ்ச அளவு வெயிட்டாக இருக்கவங்க குறைங்க, இரகுலராக இருக்கவங்க ரெகுலர் பீரியட்ஸ் ஆக்குங்க. பேபிக்கு ஹாப்பியாக ட்ரை பண்ணி ஹெல்த்தான குழந்தைய வந்து பெற்றுக்கோங்க. இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.